அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நாடாளுமன்ற வேட்பாளராக நான் மருத்துவர் கார்த்திகேயன் களமிறக்கப்பட்டிருக்கிறேன். நேரம் மிக குறைவாக இருப்பதனால் ஒரு சில கேள்விகளை மட்டும் என் அன்பு சொந்தங்களுக்கு கேட்டுவிட்டு விடைபெற விரும்புகிறேன். ஒண்ணு, என் அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்கள் இங்கே அதிகமாக வாழக்கூடிய இடம், அடர்ந்து வாழக்கூடிய இடம் இது. நோன்பு காலம். ஐந்து வேளை தொழுகை செய்து இரையச்சம் கொண்ட என் இஸ்லாமிய சொந்தங்களே, உங்க நெஞ்சில கைய வச்சு சொல்லுங்க, உங்க நெஞ்சில கைய வச்சு சொல்லுங்க, இங்க இருக்கக்கூடிய ஆண்ட அல்லது ஆளுகிற கட்சிகள் நேர்மையாளர்களா இல்லையா? கஞ்சா விற்கிறானா இல்லையா? சாராயத்தை அதிகமாக ஊத்தி கொடுக்கிறானா இல்லையா? கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறானா இல்லையா? இந்த கேள்விகளை உங்க நெஞ்சில கைய வச்சு நீங்க பதில் சொல்லுங்க. மக்கள் வரி பணத்தை கொள்ளையடித்து இங்க கொழுத்து திரியும் இந்த அரசியல்வாதிகளை இரையச்சம் கொண்ட நீங்கள் எப்படி மீண்டும் மீண்டும் ஏற்கிறீர்கள்? இதுதான் என்னோட கேள்வி. என் அன்பார்ந்த சொந்தங்களே, இதை நாங்கள் சொன்னாக்க இவன் என்ன சொல்லுவான் தெரியுமில்ல? பாஜக உள்ள வந்துரும் அதனால எங்களுக்கு போடு, பாஜக உள்ள வந்துரும் அதனால எனக்கு போடுமா. நான் என்ன நல்லது பண்ணேன்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டான். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன்கிட்ட இருந்து கருணை எதிர்பார்க்க கூடாது, அவனோட பேராசையை தூண்டு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்ப என்ன சொல்றாங்க, கேஸ் விலைய நாங்க ஐநூறு ரூபாய்க்கு குறைச்சிருவோம், அந்த சிலிண்டரை தூக்கிட்டு போய் வீட்டுல வச்சு பத்த வச்சீங்கன்னாக்க வரவே வராது. ஏன் தெரியுமா? நாங்க வேட்பு நாங்க அந்த அறிக்கையில் என்ன கொடுத்திருந்தோம் நீங்க படிச்சு பார்க்கலையா? கேஸ் சிலிண்டரோட விலையை தான் குறைப்போம்னு சொன்னோம், கேஸோட விலையை குறைப்போம்னு சொல்லலையான்றாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான். ஏன்னா சொன்னவங்க தான். ஏன்னா ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன சொன்னாங்க, தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டும் கொடுப்போம் அப்படின்னாங்க. அவங்க தானே அவங்க. அதனால கேஸ் சிலிண்டரோட விலையை குறைப்போம்னு சொன்னவங்க அந்த சைடு போய் பாத்தீங்கன்னா சிலிண்டருக்கு மட்டும் தாங்க விலையை குறைப்போம்னு சொன்னோம், கேஸுக்கு குறைப்போம்னு சொல்லலையே அப்படிம்பாங்க. இப்போ அங்க வந்துட்டு பாஜக என்ன சொல்லுது, நானூறு தொகுதிகளில் நாங்கள் வென்று விடுவோம், நாங்கள் வென்று இங்கே இந்திய பெருநிலத்தில் நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறான். இங்க திமுக என்ன சொல்லுது, நாற்பது தொகுதிகளில் நாங்கள் வென்று விடுவோம், வென்று தமிழகத்தில் இருந்து நாங்கள் தான் பெருங்குரலாக ஒழிப்போம் அப்படிங்கிறாங்க.
நல்லா யோசிச்சு பாருங்க. இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இந்த ஐந்தாண்டுகள் அதே ஆட்கள் தானே உட்கார்ந்து இருந்தாங்க. முப்பத்தொன்பது பேரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிங்க. என்ன செஞ்சாங்க? கேள்வி கேளுங்க. எவ்வளவு குரல்களை நீங்க எழுப்புறீங்க? மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? இந்த கேள்விகளை நீங்கள் எழுப்பணும். என் அன்பார்ந்த சொந்தங்களே, என் கையில ஒரு கத்தி இருக்கு. இதை நான் எடுத்து குத்துனா ஒருத்தன் சாவான். ஒரு ஆயுதம். ஆனா அதை விட பெரிய ஆயுதம் வேணுமா? என் கையில ஒரு துப்பாக்கி இருக்கு. பத்து பேரை ஒரே நேரத்துல சுட்டு தள்ள முடியும். அதை விட பெரிய ஆயுதம் ஒரு வெடிகுண்டு போட்டா பல பேர் சாவான். அதை விட பெரிய ஆயுதம் ஒரு அணு ஆயுதம், அதை போட்டா லட்சம் பேர் சாவான். ஆனா அதை எல்லாத்தையும் விட ஒரு பெரிய ஆயுதம் இருக்கு, அது நாம போடக்கூடிய ஒரு வாக்கு. இந்த வாக்கை நீங்கள் தவறான ஒரு நபருக்கு போட்டால் அவன் எடுக்கக்கூடிய ஒரு பாலிசி டிசிஷன் நம்ம அடுத்த தலைமுறை தலைமுறையாக பாதிக்கும். இவங்க தான் கொண்டு வந்தாங்க இந்த சிஏஏ, என்ஐஏ எல்லாத்தையும் கொண்டு வந்தது யாரு? ஆண்ட ஆளுகிற கட்சிகள் தான். இவர்களை தவிர வேற ஏதாவது இருக்கா? அப்ப என்ன வேணும்? இங்க ஒரு மாற்று வேணும். அந்த மாற்று யாரு? தூய கரங்களாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி ஏன் தனிச்சு போட்டியிடுது சொல்லுங்க? நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோட சமரசம் இல்லை. நாங்க ஏன் தனிச்சு போட்டிடுறோம்? இவனை கேட்டா அவனு சொல்லுவான், இவங்க வந்துட்டு ஓட்டை பிரிக்கிறதுக்காக நிக்கிறாங்க, இவங்க வந்துட்டு பிஜேபியோட பி டீம் அப்படிமா. எப்படி பி டீம்? ஏன்னா ஒருவனை விமர்சிப்பதற்கு அவனிடத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை என்றால் அவதூறை பரப்பு. அதுதான் அவங்களோட கேள்வி, அதான் அவங்களோட செயல். விமர்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நாம் தமிழர் கட்சி என்ன ஆட்சியில் உட்கார்ந்து கோடி கோடியா கொள்ளை அடிச்சுச்சா? இல்ல. இடி ரைடு விட முடியுமா? இல்ல, எதுவும் பண்ண முடியாது. அப்ப என்ன? அவதூற பரப்பு. திமுக என்ன அவதூற பரப்பும்? இவன் பிஜேபியோட பி டீம். பாஜக என்ன அவதூற பரப்பும்? என்னைய ரைட விடு, இதை விடு, இவங்க எல்லாத்தையும் ஒடுக்கு. பாஜக என்ன சொல்லும்? இவங்க எல்லாம் தீவிரவாத குரூப். அப்போ அவதூறுகளை எல்லோரும் பரப்புகிறார்கள். நாம் தமிழர் கட்சி இருந்தாலும் எதற்கும் அடிபணியாது, உன் கூட்டணியுடைய பேரங்களுக்கு அடிபணியாது, தனித்த பேராற்றலாக இந்த களத்திலே நிற்கிறது. ஏன் நிக்குது? ஏன் நிக்குது? இவர்களோட மீண்டும் மீண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டு எப்படி நீங்கள் சரியான ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும்? மக்களுக்கு எப்படி நீங்க கொடுக்க முடியும்? இதே கொள்ளக்காரனோட கூட்டணி வச்சு எப்படி நீங்க கொடுக்க முடியும்? அப்ப எங்க வள்ளுவ பாட்டன் எனக்கு ஒண்ணு சொல்லி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லி கொடுத்திருக்காரு? காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் இனிது அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு அம்பை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முயலை மட்டும் அடிச்சு வேட்டைக்கு அன்னைக்கு சோறு கிடைச்சிருச்சு அப்படின்னு நீ அடிச்சுட்டு வர்றதை விட வர்றதை விட நீ எடுத்து எறிந்த வேல் ஒரு யானை மீது பட்டு அந்த யானை பிழைத்தே போயிருச்சுனாலும் பரவாயில்லடா, ஆனா நீ வீரன் அப்படிங்கிறார். அதுதான் நாம் தமிழர் கட்சி. நாங்க என்ன வெற்றியோ தோல்வியோ எங்கள் கொள்கை நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் வழுவாது. நாங்க ஏறி நின்று அடிப்போம். இந்த பக்கம் பாஜகவையும் சரி, இந்த பக்கம் இங்க ஆண்டு கொண்டிருக்கிற கொள்ளைக்கார கும்பல்களையும் சரி, அது அதிமுக திமுக இருந்தாலும் சரி, congress கூட்டணியா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஏறி நின்று அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய ஒரு நேர்மை எங்கள்கிட்ட இருக்கு. அந்த நேர்மை உள்ள மக்களை நீங்கள் நல்லா தேர்ந்தெடுக்கணும். என் இஸ்லாமிய சொந்தங்கள் நல்லா பார்த்துக்கணும். நாம் தமிழர் கட்சியில அண்ணன் seeman குல்லா போட்டுட்டு வந்து நோம்பு கஞ்சி குடிக்க மாட்டார். ஏன் குடிக்க மாட்டாரு? உங்களை ஏமாத்த விரும்பல. நானும் இஸ்லாமிய சொந்தம், நானும் ஒருத்தன், உங்கள ஒருத்தன், இப்படி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு அண்ணன் போனோடனே நமக்கு எதிராக எல்லா திட்டங்களையும் வழிவகை வந்துட்டு போறக்கூடிய இந்த திமுக அதிமுக போல நானும் இருக்க விரும்பவில்லை என்று அண்ணன் seeman அறிவிச்சிருக்காரு. குல்லா போட மாட்டேன், நோம்பு கஞ்சி குடிக்க மாட்டேன், உன்னோட வந்து உட்கார மாட்டேன் எல்லாம் சொன்னார். ஆனா என் மக்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இங்க பாஜக உள்ள வந்துரும்னாக்க திமுக வேணா இங்க பாஜகவை வளர்த்து விடலாம், டம்மி வேட்பாளர் போடலாம், அவன் நிக்கிற இடத்துல உதயசூரியன் சின்னம் இல்லாம பாத்துக்கலாம், பாஜகவை வெல்ல வைக்க எல்லா விஷயத்தையும் செய்யலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி நாற்பது இடத்துல வேட்பாளரை நிறுத்தும். எங்கெல்லாம் பாஜக நிக்குதோ அங்கெல்லாம் ஓங்கி அடிக்கும். இன்னைக்கு சொல்றேன், என் அன்பான இஸ்லாமிய சொந்தங்களை நினைச்சுக்கோங்க, ஒரு வேலேந்திய மகனாக இங்க நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் seeman ஒரு ஐயனார் சாமி போல, எல்லை சாமி போல இங்க bjp யை உள்ள வர விடாம அடிச்சு தும்சம் பண்ணக்கூடிய நபராக நிற்பார். அந்த உறுதியை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். என் அன்பார்ந்த சொந்தங்கள், படித்த இளைஞர்களை, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களை, கொள்ள கூட்டமா இல்லாம எந்த குற்றப்பின்னணியும் இல்லாத நபர்களை தேர்ந்தெடுங்கள். இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள், நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு வாழ்வளியுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.